Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று மே மாதம் 17ஆம் தேதி 2025, இன்று சனிக்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் உத்தரகோச மங்கை வாராகியம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இன்று தேய்பிறை பஞ்சமி விரத நாள். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விஸ்வாச வருஷம் வைகாசி மாதம் 3ஆம் நாள். இன்று அதிகாலை 3:34 வரை சதுர்த்தி திதி உள்ளது. அதன் பின்னர் பஞ்சமி திதி உள்ளது. இன்று மாலை 3:49 வரை பூராட நட்சத்திரமும் அதன் பின்னர் உத்திராட நட்சத்திரமும் உள்ளது. இன்று முழு சித்தயோகம் உள்ள நாள். இன்று ரோஹிணி மற்றும் மிருகசீர்ஷ நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை உள்ளது. இன்று ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும், குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும், யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான தினராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி என்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். சில விஷயங்களெல்லாம் அவசரம் காட்டக்கூடாது. அதே மாதிரி திருமணம், விவாகம், கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சம்மந்தமான இப்போ மேட்ரிமோனியில் ப்ரொஃபைல் எடுக்கிற போதோ இல்லைன்னா சம்மந்தமான பேச்சுவார்த்தைகள்லையோ இந்த விஷயங்கள் வரன்கள் விஷயத்துலலாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். வெரிஃபிகேஷன்லாம் கரெக்டாக பண்ணிடுங்க. அதே மாதிரி பட்ஜெட்டுக்கு மீறி ஷாப்பிங் பண்ணுறது, அது எலக்ட்ரானிக்ஸ் பொருளாக இருக்கட்டும், எலக்ட்ரிக்கல் பொருளாக இருக்கட்டும், இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா நாளைக்கு இஎம்ஐ கட்ட போகிறதோ இல்லைன்னா கிரெடிட் கார்டோ டெபிட் கார்டோ அதெல்லாம் வந்து நீங்கள் தான் கட்ட போகிறீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மாணவர்களுக்கு படிப்பிலே கூடுதல் உழைப்பு தேவைப்படும். பெண்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சாப்பாட்டு விஷயத்திலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஸ்டீல் அல்லது பிரிண்டிங் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஜாபை பொறுத்தவரையில் ஹெச்ஆராக அட்மினாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு, கஷ்டங்களை தீர்க்கும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3.
ரிஷபராசி அன்பர்களே, செலவுகள் கூடும் நாள். தேவையில்லாத செலவு வந்து சேரும். விரயமாக கூட இருக்கும். அது சுப விரயமாக மாற்றிக்கிறது நல்லது. பெண்களுக்கு நண்பர்கள் வழியிலே சில பிரச்சனைகள் வரும், கவனமாக இருக்கணும். தாய் தந்தையரோட சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, விட்டு கொடுத்து போகிறது நல்லது. காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வரும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்க ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் புது முயற்சியிலே கவனம் தேவை. புது ப்ராடக்ட்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. வேலையில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் போகும்பொழுது ஓவர் ஸ்பீடு வேண்டாம். டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறது உங்களுக்கு நல்லது. மாணவர்களுக்கு எதிர்பார்த்த ரிசல்ட் வந்து கிடைக்காது. ஆனால் மனமுடைஞ்சு போகாதீங்க. பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம்ங்கிற மாதிரி இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு பிரச்சனைகள் குறைய வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. மிதுன ராசி அன்பர்களே, சனி பகவானும் ராகுவும் கொஞ்சம் அனுகூலமாக இப்போ இருக்காங்க. அதனால சின்ன சின்ன யோகங்கள் எல்லாம் வரும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி வந்து சேரும். பிஸ்னஸ் பார்ட்னருடைய இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் மறைந்து போகும். அதே மாதிரி ஜாபில் பொதுவாகவே வந்து எல்லாருக்குமே ப்ரமோஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் அதெல்லாம் கூட நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெண்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். புது நண்பர்கள், புது நட்புகள்லாம் கிடைக்கும். மாணவர்களுக்கு அனுகூலமான நாள், நல்ல செய்திகள் வந்து சேரும். நீங்கள் விரும்பின காலேஜ்லேயோ யூனிவர்சிட்டிலேயோ படிக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு வந்து சேரும். அதற்கான முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் இருந்த நெருக்கடிகள் கொஞ்சம் குறையும். விவசாயிகளுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. கடகராசி அன்பர்களே, தேவையில்லாத மன கவலைகள் வருகின்ற நாள். தேவையில்லாத விஷயங்களை பற்றி ரொம்ப அலட்டிக்காதீங்க. அது அப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி போகணும். டேக் it easy பாலிசியாக தான் இருந்தால் தான் வாழ்க்கையில் வந்து நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியும். தம்பதிகள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பழைய விஷயங்கள்லாம் தேவையில்லாமல் பேசி பிரச்சனைகளை பெருசாக்க வேண்டாம். மாணவர்கள் படிப்பிலே கூடுதல் அக்கறை தேவை. என்டர்டெயின்மெண்ட் விஷயத்தில் கண்ட்ரோலாக இருக்கிறது நல்லது. சினிமா சின்னத்திரை கலைஞர்களாக இருப்பவர்கள், நாடக கலைஞர்களாக இருப்பவர்கள், இசைக்கலைஞர்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸை நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், இவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வெளிநாட்டிலே படிக்கின்ற மாணவர்களுக்கும் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2.
சிம்மராசி அன்பர்களே, செயலில் முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். நீங்கள் பண்ணுற ஆக்ஷனுக்கு, அதாவது செயலுக்கு, ஆக்டிவிட்டிக்கு நல்ல பலன் கிடைக்கும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள் குறையும். உங்களுடைய சகோதர வழியிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். ஆனால் நீங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்கணும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். டயபெட்டிக் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருப்பவர்கள், கார்டியோ ப்ராப்ளம் இருப்பவர்கள், கேஸ்ட்ரோ ப்ராப்ளம் இருப்பவர்கள்லாம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட எக்யூப்மெண்ட்ஸ் கடை வச்சிருக்கிறவங்க, பியூட்டி பார்லர், ஜிம், சலூன் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தையும் தரக்கூடிய நாள். அதே மாதிரி வெளிநாட்டில் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்னு அதற்கான முயற்சியில் ஈடுபடுபவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். சிலருக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். மாலை நேரத்தின் பின்னர் நண்பர்களுடன் சந்தோஷமாக இருப்பீர்கள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. கன்னிராசி அன்பர்களே, மறதியால் அவதிப்படும் நாள். சில பொருளை வச்சுட்டு வீட்லேயோ ஆஃபீஸ்லேயோ தேடி அலைவீங்க. ஃபைல்ஸ், டாக்குமெண்ட் விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேங்க், இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு சிலருக்கு திடீர் டிரான்ஸ்ஃபர் வந்து சேரும். அது எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபராக கூட இருக்கலாம். அதே மாதிரி ஐடி துறையில் பணியாற்றுபவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், அதே மாதிரி grocery store, super market, departmental store வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. குறிப்பாக நீங்கள் விரும்பின சப்ஜெக்டோ விரும்பின கோர்ஸோ படிக்கிறதுக்கு எடுத்த முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நல்லபடியாக இருக்கும். சிலருக்கு வாகன யோகம் உண்டு. அதாவது பழைய வெஹிக்கிளை மாற்றிட்டு புது வெஹிக்கிள் வாங்குறதுக்கான முயற்சி அல்லது டைரெக்டாகவே புது வெஹிக்கிள் வாங்குறதுக்கான முயற்சியிலே முன்னேற்றம் ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. துலாம் ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள், நல்ல செய்திகள் உண்டு. குறிப்பாக தம்பதிகளிடையே, அதாவது பிரிந்த சில தம்பதிகள் மீண்டும் ஒன்று சேர்றதுக்கு எடுத்த முயற்சியிலே முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி டைவர்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கூட சிலருக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வீடு, இடம், நிலம், மனை, காணி, பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள் சிலருக்கு தீரும். அது சம்பந்தமான பேச்சுவார்த்தையிலே முன்னேற்றம் ஏற்படும். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே அதை கடனை கட்டுறதுக்கு, இஎம்ஐ கட்டுறதுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும். புது வழி தென்படும். நண்பர்கள் வழியிலே நன்மை உண்டு. சினிமா, சின்னத்திரை கலைஞர்கள், இசைக்கலைஞர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். பணவரவு உண்டு. மாணவர்களுக்கு படிப்பிலே கூடுதல் உழைப்பு, முயற்சி தேவைப்படும். பெண்களுக்கு ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. விருச்சிக ராசி அன்பர்களே, கவலைகள் குறையும் நாள். தேவையில்லாத விஷயங்களை பற்றி ரொம்ப அலட்டிக்காதீங்க, ரொம்ப கவலைப்படாதீங்க. வாழ்க்கை துணையின் விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவருடைய ஆரோக்கிய விஷயத்தில், கணவனுக்கு மனைவியோ மனைவிக்கு கணவனுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி காதலர்கள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பெண்களுக்கு, அலுவலகத்தில் பணிபுரியும் பெண்களுக்கு குறிப்பாக நல்ல ஒரு அற்புதமான நாள். நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். இன்க்ரிமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களோ, ப்ரமோஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களோ, இல்லை எனக்கு இந்த டிபார்ட்மெண்ட் வேறு டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு கூட அது சம்மந்தமான விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். அதே மாதிரி பெரியவர்கள் வெளியில் போய் வருவது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. தனுசு ராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உங்களுடைய உழைப்புக்கேற்ற நல்ல பலன் கிடைக்கும். குரு பார்வையால் சில நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். குறிப்பாக திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எடுத்த முயற்சிக்கலாம், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அது மாதிரி சொந்தமாக ஒரு வீடு வாங்கணும், இவ்வளோ நாளைக்கு தான் வாடகை வீட்டில் இருக்குது அப்படின்னு நினச்சி வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாள். மாணவர்களுக்கு படிப்பிலே முன்னேற்றம் உண்டு, நல்ல செய்திகள் வந்து சேரும். பெண்களுக்கு நண்பர்கள் வழியிலே நல்ல செய்திகள் வந்து சேரும். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். சின்ன சின்ன விஷயங்களுக்காக ஆர்கியூ பண்ணுறதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. பிஸ்னஸை பொறுத்தவரையில் ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஜாபை பொறுத்தவரையில் ஃபார்மசிஸ்டாக இருப்பவர்கள், ஃபிசியோதெரபிஸ்டாக, சைக்காலஜிஸ்டாக இருப்பவர்கள், லாங்குவேஜ் ட்ரைனராக இருப்பவர்கள், டியூஷன் சென்டர் நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. மகர ராசி என்பர்களே, ஆரோக்கியத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். குறிப்பாக எல்லா விதமான சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மாணவர்களுக்கு படிப்பிலே முன்னேற்றம் உண்டு, நல்ல செய்திகள் வந்து சேரும். அது மாதிரி வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும்னு ட்ரை பண்ணுபவர்களுக்கு அது சம்மந்தமான விஷயங்களில் நல்ல செய்தி வந்து சேரும். பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். அது மாதிரி வெளிநாட்டில் ரொம்ப வருஷமாக இருக்கோம், PR apply பண்ணலாம் அப்படின்னு நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள், தசா தசா புத்தி எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி சகோதர வழியில் இருந்த பிரச்சனைகள் குறையும், நல்ல செய்திகள் வந்து சேரும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9.
கும்பராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். குறிப்பாக பிஸ்னஸை பொறுத்தவரையில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி வந்து சேரும். உங்களுடைய பிஸ்னஸை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். அதே மாதிரி நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எல்லா விஷயத்தையும் அவங்கள்ட்ட ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னா எல்லா ஃப்ரெண்ட்ஸும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி தம்பதிகளிடையே மன மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள். பிள்ளைகள் விஷயத்தில் சில நல்ல நியூஸ் வந்து சேரும். ஃப்யூச்சர் வருங்காலத்தை பற்றிய சில நல்ல முடிவுகளை எடுப்பீர்கள். சேவிங்ஸை பற்றி, அதாவது சேமிப்பை பற்றி நல்ல சிந்தனை வந்து சேரும். இன்வெஸ்ட்மெண்ட் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்கள், கன்வென்ஷன் சென்டர், மேரேஜ் ஹால் நடத்துபவர்கள், மினி ஹால் நடத்துபவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. மீனம் ராசி என்பர்களே, ஆனந்தமான நாள். உங்களுடைய உடல்நிலையில், அதாவது ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கேது பகவானால் சில முன்னேற்றங்கள் வரும். வீட்டிலே இருந்த குழப்பங்கள் கொஞ்சம் குறையும். ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் விஷயங்களில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தெரியாத பிஸ்னஸில் டக்குன்னு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடாதீங்க, போய் மாட்டிக்காதீங்க. ஆன்மீகவாதிகள், ஆலய அர்ச்சகர்கள், புரோகிதர்கள், ஜோதிடர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். கலை இலக்கியத்திலே சிலருக்கு ஆர்வம் அதிகரிக்கும். பெண்களுக்கு வீட்டிலே நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும். காதலர்களுக்கிடையே மகிழ்ச்சியான நாள். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல செய்திகள் எல்லாம் வரக்கூடிய நாள். மாலை நேரத்தின் பின்னர் சிலருக்கு நல்ல செய்திகள் எல்லாம் வந்து சேரும். வாகன யோகம் சிலருக்கு உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. நன்றி, வணக்கம்.